அனைவருக்கும் வணக்கம். அபிராமி பற்றி சிந்திப்போம். அன்னை ஆதிபராசக்தியான அபிராமி அன்னையை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து அபிராமி அந்தாதியை பற்றி சிந்தித்து வருகிறோம். இன்றைக்கு பார்க்கின்ற பதிகம் 90வது பதிகம். இந்த பதிகத்தில் நமக்கு கூற வருகின்ற கருத்து என்னவென்று சொன்னால், இதை தொடர்ந்து நாம் ஓதி வந்தால் பிரிந்த தம்பதிகள், கணவன் மனைவிகள் மனம் ஒன்றி வாழ்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். பிரிந்து உறவுகள், பிரிந்த தம்பதிகள், பிரிந்த நட்புகள் எல்லாம் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகளை இந்த பதிகம், இந்த பதிகத்தினுடைய கருத்தே அதுதான். ஜீவாத்மா பரமாத்மாவோடு இணைகின்ற பொழுது அஞ்ஞானம் என்ற மாயை விலகி எப்பொழுதும் நன்னானத்தையே பிடித்து கொள்ளுகின்ற ஒரு கருத்தாக இந்த பதிகம் இருக்கிறது. வருந்தா வகை என் மனத்தாமரையில் வந்து புகுந்து, வருந்தா வகை என் மனத்தாமரையில் வந்து புகுந்து இருந்தால் பழைய இருப்பிடமாக இனி எனக்கு பொருந்தா ஒரு பொருளில்லை. விண் மேவும் புலவருக்கும் விருந்தாக வேலை மருந்தானதை நல்கும் மெல்லிலையே. வருந்தா வகை என் மனத்தாமரையில் வந்து புகுந்து அப்படின்னு சொல்கிறார். வருந்தா அப்படின்றது துன்பப்படாத வகையில், நான் எப்பொழுதும் துன்பம், மனம்தான் துன்பத்திற்கு காரணமாக இருக்கிறது. அந்த மனதில் நாம் எதை வைக்க வேண்டும் என்று சொன்னால், தெய்வத்தை அமர வைத்து விட்டால் மனம் பேசுவதை நாம் கேட்க மாட்டோம், தெய்வம் பேசுவதை தான் நாம் திரும்பவும் மனித பிறவியில் மாட்டிக்கொண்டு துன்பத்தில் மாட்டிக்கொண்டு சுழல மாட்டோம் என்ற கருத்தை அவர் சொல்ல வருகிறார். வருந்தா வகை என் மனத்தாமரையில் வந்து புகுந்து. ஏன்னா பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தா இறைவனடி சேராதார். மனதில் இறைவனை துதித்து விட்டால், மனதிலே இறைவனை வைத்து கோயில் கட்டியவர் தான் பூசலார். இறைவனை, அதுதான் உள்ளம் பெருங்கோவில் அப்படின்னு சொல்கிறார் திருமூலர். உள்ளத்திலே இறைவனை வைத்து விட்டால் நமக்கு நடப்பதெல்லாம் நன்மையாகவே நடக்கும். அப்போது இவருக்கு அந்த பாக்கியம் கிடைத்திருக்கிறது. மனத்தாமரையில் வந்து புகுந்தால் அப்படின்னு சொல்கிறார். அப்போது அந்த கருணை நான் என்னன்னு சொல்லுவேன், அன்னை வந்து என்னுடைய மனத்தாமரையில் அமர்ந்தது இருந்தால் பழைய இருப்பிடமாக பல நாட்கள் பழகிய பழைய இருப்பிடத்தை போல் நிலையாக அமர்ந்து கொண்டால் என்னுடைய தாமரை அகமாகிய தாமரை மலரில் அவள் எப்பொழுதும் நிறைந்திருந்தால் அது பழைய இருப்பிடம் போன்று எப்பொழுதும் அந்த மனத்தாமரை அப்படியே விற்றிருந்தால் இனி எனக்கு பொருந்தாத ஒரு பொருளும் இல்லை. அப்படியே மனதிலே எந்த நேரமும் அன்னையை சிந்தித்து கொண்டே இருந்தால், அந்த ஆதிபராசக்தியை சிந்தித்து கொண்டே இருந்தால் நமக்கு துன்பம் என்பது எப்பொழுதும் வரப்போவதில்லை, இன்பமேதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறார். அப்படி ஒரு துன்பம் வந்தால் அந்த மனத்தாமரையில் இருக்கின்ற அன்னை ஆதிபராசக்தி அதை தடுத்து நிறுத்திக்கொள்ளும் தன்மை பெற்றவள். அதனால்தான் இதுவரைக்கும் எனக்கு பொருந்தி வராததுன்றது எதுவுமே கிடையாது. நான் என்னால் எதை செய்ய முடியும்னு நினைக்கிறேனோ அதை செய்ய முடியும். நல்லது எது கெட்டது என்பதை பிரித்து என்னால் பார்க்க முடியும். போய் மாய சக்தியில மாட்டிக்கொண்டு தவிக்க மாட்டேன் என்பதை தெரியும். இனி எனக்கு கிடைக்க வேண்டிய பொருள் வேறு எதுவும் இல்லை. நான் அப்படி விரும்பினாலும் கிடைக்காத பொருளும் எதுவும் இல்லை. எதை விரும்பினாலும் கிடைக்கக்கூடிய சக்தி இந்த அன்னை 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 அண்டை எல்லா சக்தியும் இருக்கிறது. அந்த அன்னையே மனதுக்குள் இருக்கின்ற பொழுது எல்லாத்தையும் பெறலாம்ல. அதனால்தான் இனி எனக்கு பொருந்தாத ஒரு பொருள் இல்லை என்றார். விண்மேவும் புலவர், விண்ணில் வாழும் அறிவியல் சிறந்து விளங்கும் புலவராகும் தேவர்களுக்கும் விருந்தாக வேலை மருந்தானதை நல்கும் மெல்லிடையாள். எல்லோருக்கும் விருந்தாக இருப்பவள், எல்லோருக்கும் மிகப்பெரிய சக்தியாக அட்சய பாத்திரமாக இருப்பவள் தான் ஆதிபராசக்தி. அந்த ஆதிபராசக்தியே என்னுடைய மனத்தாமரையில் விற்றிருந்து என்னை நல்வழிப்படுத்துகின்ற பொழுது எனக்கு வேறு என்ன வேண்டும்? அதைவிட சிறந்த மருந்து இந்த உலகத்தில் வேறு எதுவுமே இல்லை. விருந்தாக தேவர்களுக்கே விருந்தாக மருந்தை பெற்றுக் கொடுத்தவள், அந்த அமுதத்தை பெற்று தந்தவரே இந்த அன்னைதான் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அமுதீசர் உருவாகும் அகலாத சுகவாணி அப்படின்னு அந்த அபிராமி அந்தாதியிலே கடைசியாக ஒரு பதிகத்தில் பாடியிருப்பார். இந்த தத்துவத்தை பற்றி பாட சென்ற பொழுது இப்போ அமுதீசர் பாகமாக அமைந்த அந்த தாய் விருந்தாக வேலை மருந்தானதை நல்கும். அப்போ அமுதத்தையே நல்கக்கூடிய சக்தியாக இருக்கின்ற பொழுது நான் வேறு என்ன கேட்க போகிறேன் அன்னையிடம்? அப்போது நாம் இறைவனை எங்கு வைக்க வேண்டும்? இந்த பதிகத்தில் சொல்கிறார். நீங்கள் கோயிலுக்கு செல்றீங்களோ இல்லையோ, அல்லது அன்னையினுடைய திருநாமத்தை தொடர்ந்து ஜெபம் செய்யுங்கள். அவள் அகத்தாமரையில் அமர்ந்து விட்டால் வாழ்க்கை உங்களுக்கு சிறந்த வழிகாட்டியாக அன்னை உள்ளிருந்து வழிகாட்டி கொண்டிருப்பாள். எல்லா துறையில் எந்த துறையில் இருந்தாலும் உள்ளிருந்து அன்னை வழிகாட்டுகின்ற பொழுது மிக சிறந்து விளங்குவீர்கள். நீங்கள் அன்னையினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். நல்லவற்றை சிந்திப்போம்.